அவர் ஒரு தைப்பூசத்தன்னைக்கு இந்த இந்த ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு இதை விளக்கி காட்டுறேன், இது எப்படி நம்மளுக்குள்ள ஆன்ம அனுபவம் இருக்கு அப்படின்னு சொல்லி விளக்கி காட்டுவதற்காக ஒரு முயற்சி செஞ்சிருக்காரு. பெருவழின்னு சொல்றாங்க. பெருவழி முழுவதும் ராஜஸ்தான்ல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு பெரிய பந்தல் போட்டிருக்காங்க. அப்போ அந்த வடலூருடைய ஞான சபையினோட அமைப்பே நம்மளுடைய தலை இருக்குது, தலைக்குள்ள உயிர் எப்படி இருக்குன்னு சொல்றதுக்கான அமைப்பு தான். அப்போ உயிர் பரவெளிக்கு நடுவுல பெருவெளிக்கு நடுவுல இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருக்காருன்னா 140 அப்போ 80 காணி நிலத்தை ஒரு வேட்டவல ஜமீன்ட்டு வாங்கி அந்த 80 காணி நிலத்தை எம்டியா போட்டு அதுக்கு நடுவுல கொண்டு போய் அதை கட்டிக்கிறார். காரணம் என்னன்னா நம்மளுடைய உயிர் அப்படி தான் இருக்கு. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா உயிரோடைய மினியேச்சரை கட்டுறதுக்காக அங்கே ஒரு பெருவழி கொடுத்து அதில் நடுவுல கட்டி மையமாக கட்டி உயிர் இப்படி தான் இயங்குதுன்னு சொல்றதுக்காக தைப்பூச திருநாள் அன்று செஞ்சிருக்காரு. அப்போ பந்தல் போட்டிருக்காங்க. இங்கே விளம்பரம் பண்றது இல்லடா, இது வந்து அலங்காரம் பண்ற இடம் இல்லை, இது வந்து ஒரு விளக்கம். இது இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் உங்களுக்குள்ள அனுபவம் தோன்றும். இதை நான் மறைச்சு பந்தல் போட்டு நான் அங்கே வந்து திருவிழா கொண்டாடலை அப்படின்னு சொல்லிட்டு அதை எரிக்கிறதுக்கு அது எரிஞ்சிரும்னு சொல்ற போப்பந்தலாகுன்னு சொல்றதா சொல்றாங்க. வரலாறுகளுக்குள்ள தான் போக வேண்டியது இருக்குது. 100 வருஷத்துக்கு முன்னால ஒரு ஒரு பச்சை கலர்ல ஒரு பெரிய திருவருட்பா, ஓகேங்களா, அந்த திருவருட்பா தான் வந்து கடைசியா 100 வருஷத்துக்கு முன்னால வெளியிட்டது. அதுல என்ன எழுதியிருக்காங்கன்னா வடலூர் பெருவெளிக்கு தைப்பூச திருநாள் என்றுன்னு எழுதிக்கிறாங்க. அப்ப 100 வருஷத்துக்கு முன்னாலே கொண்டாடப்பட்டிருக்கு இது அப்படிங்கிறதுனால அதற்கு முன்னாலே இது தோன்றிருக்கலாம். ஆனா vallalar டைரக்டா எங்கேயுமே இதுக்கு வந்து தைப்பூசத்துக்கு கொண்டாடுங்கன்னு எங்கேயுமே கொடுக்கல.
ரெஃபரன்ஸ் கொடுக்கல,
அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா சும்மா வாய் மூலமாக தீபம் ஏத்துங்கன்னு சொல்லியிருக்கிறதாகவும் அது பரவலாக இது என்னன்னா இந்து மத சாயல். அவர் என்ன சொல்றாருன்னா இது எல்லாமே அகமுகமாக உங்களுக்கு விளக்கி காட்டியிருக்கிறேன்.